ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் அக்டோபர் மாதமான 10வது மாதமும் தமிழ் மாதத்தில் 6வது மாதமான புரட்டாசி மாதமும் நடந்துட்டுருக்கு. இந்த மாதங்களில் கடைசியாக இப்போ புரட்டாசியானது வர இருக்குது. புரட்டாசியுடைய கடைசியில் இரட்டை ராஜயோகமானது உருவாகுது. இந்த யோகங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்தை மாற்ற போகுது. அப்படி மாற்றக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன தலையெழுத்துங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த இரட்டை ராஜயோகத்தினால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொது பலன்கள் என்ன, உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நாம் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் எப்படி அமைந்திருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு எல்லா பலன்களுமே கிடைக்கும். அதிர்ஷ்ட பலமாக இருந்தாலும் சரி, ஆபத்து பலனாக இருந்தாலும் சரி, கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். ஃபஸ்ட்டு அதனால் இரட்டை ராஜயோகங்கள் உருவாகுதுன்னு சொன்னல, அந்த ராஜயோகங்கள் என்ன உருவாகுது அப்படிங்கிறத முதல்ல ஷேர் பண்ணுறேன். முதல்ல உருவாகக்கூடிய ராஜயோகங்களை பற்றி தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பொது பலன், நட்சத்திரத்துக்கேற்ப பலன் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு பார்க்கலாம் வாங்க. இந்த புரட்டாசி 2025 கடைசியாக நிகழக்கூடிய இரட்டை ராஜயோகம் எல்லா ராசிக்காரங்களுக்குமே ஜாக்பாட் அடிக்க காத்திருக்கு. ஸோ மிக எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறது உங்கள் ராசிக்கு சொல்லப்படுது. ஸோ என்னங்கிறத பார்க்கலாம். நடப்பு 2025 ஆண்டில் எண்ணற்ற இந்து பண்டிகைகளும் சிறப்பு கிரகநிலை மாற்றங்களும் நிகழ இருப்பதாக குறிப்பிடப்படுது. குறிப்பாக இதில் கடைசியாக குரு மற்றும் செவ்வாய் கிரகத்தின் பயிற்சி ஏற்பட்டு இரட்டை ராஜயோகம் உண்டாகுது. இது எல்லா ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை அளிக்க இருப்பதாகவும் பணவரவை அதிகரிப்ப இருப்பதாகவும் நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ உங்கள் ராசிக்கு எப்படி அப்படிங்கிறத தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். உங்கள் ராசிக்கு என்னங்கிறத ஜோதிடர்கள் சொல்வதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஜோதிட ரீதியாக இந்த புரட்டாசி மாதம் மிகவும் சுபிட்சமான ஒரு மாதம் என்று சொல்லப்படுகிறது. அதுலேயும் குறிப்பாக 2025 நடப்பு ஆண்டுல புரட்டாசி மாதமானது சிறப்பு மிக்க ஒரு ஆன்மீக மாதமாக கருதப்படுது. இந்த மாதமானது கடகராசியில கடைசியாக குரு, விருச்சிக ராசியில செவ்வாய் கிரகங்கள் குடியேறுது. சூரியன் துலாம் ராசியிலும் புதன் துலாம் மற்றும் விருச்சிக ராசியிலும் சஞ்சாரம் செய்ய போகிறாங்க. குரு பயிற்சியோடு நிகழக்கூடிய இந்த மங்களகரமான கிரகநிலை மாற்றங்கள் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு வாழ்க்கையில் நிலையை உயர்த்துவதாகவும் பொருளாதாரத்தில் நிலையை மேம்படுத்துவதாகவும் அமையும் என்பது நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. அப்படி குறிப்பிடக்கூடிய அந்த தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பொது பலனில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். பொது பலனில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு பொது பலனில் என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசியில் சூரியனுடைய சஞ்சாரம் கடைசியாக நடக்கிறதுனால உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். புதிய இலக்குகளை அமைத்து செயல்பட அதை தடை அடைய சாதக சூழல் உண்டாகும். உங்களுடைய வருமானம் குறையவும் செலவு அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்குது. மெயினாக விவசாயம் வியாபாரத்தில் கவனம் தேவை. சிலருக்கெல்லாம் தலைவலி, கண் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்களுடன் மரியாதையானது அதிகரிக்கும். அந்த மரியாதையை காப்பாற்றி கொள்கிற விதத்தில் நீங்கள் செயல்படணும். ஆக மொத்தம் பொதுவாக உங்களுக்கு கவனமாக இருக்கணுங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. இது உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப எப்படி இருக்குங்கிறதையும் பரிகாரத்தையும் பார்க்கலாம் வாங்க. கன்னிராசி உத்தர 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். துணிச்சலாக செயல்பட்டு வெற்றி அடைந்து வரக்கூடிய உங்களுக்கு இனி புரட்டாசியுடைய கடைசி நாட்கள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஜென்ம ராசிக்குள் கேதுவும் சூரியனும் இணைந்திருப்பதால் முன்னோர் வழிபாடு திருப்தி தரும். முயற்சி வெற்றியாகும். ராகுவினால் நண்பர்களுடைய சுயரூபம் தெரியும். கூட்டு தொழிலில் கவனமாக இருப்பது நல்லது. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதால் குடும்பத்தில் நிம்மதி நீடிக்கும். குரு பகவானுடைய 5ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு இருப்பதால் எந்த விதமான சங்கடம் உங்களுக்கு வந்தாலும் அவை வந்த வழியே தெரியாமல் போய்விடும். உங்கள் செல்வாக்கு அந்தஸ்து எல்லாம் உயரும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். தம்பதிகளுக்குள் இருந்த பிரச்சனை விலகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். தொழில முன்னேற்றம் உண்டாகும். தடைப்பட்டு வந்த வேலை அத்தனையுமே வந்து ஒவ்வொன்றாக நடைபெறும். புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். உங்களுடைய தொழில் ரகசியங்கள் எதையும் அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டாம். அதுவும் இந்த டைம் சுக்கிரனும் புதனும் சாதகமாக சஞ்சரிப்பதால் வருமானம் உயரும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். நீங்கள் அர்ச்சனாபுரீஸ்வரரை வழிபாடு செய்தீங்கன்னா வாழ்வில் வளம் உண்டாகும். அதனால் உங்கள் ராசி நட்சத்திரக்காரங்க அதை செய்திடுங்க.
நெக்ஸ்ட்டு அஸ்தமில் பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்ததை சாதித்து கொள்ளக்கூடிய திறமை கொண்ட உங்களுக்கு இந்த கடைசி புரட்டாசி நாட்கள் நன்மையாக இருக்கும். குரு பகவான் பார்வை வாழ்க்கையில இருந்த சங்கடங்களை இல்லாமல் செய்யும். திறமை இப்போது வெளிப்படும். உங்களை அலட்சியம் செய்தவர்கள் திருப்திப்படுத்திடும் வகையில் நிலை உயரும். செல்வாக்கு அந்தஸ்து எல்லாம் அதிகரிக்க தொடங்கும். எதிர்பார்த்த வந்த தாள்கள் வரும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும். தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சகோதரர்கள் வழியில இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நாட்களாக இருந்த உங்களுக்கு முயற்சித்து வந்தவர்களுக்கு தெய்வ அருளால் நல்ல தாள்கள் கிடைக்கும். ராசிநாதன் புதன் உங்களுக்கு ஃபுல்லாக சாதகமாக செஞ்சிருப்பதால் புதிய இடம் வாங்குவது, ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது, கேட்டிருந்த இடத்திலிருந்து பணம் பெறுவது என்பதெல்லாம் இந்த டைம் நடந்தேறும். யாரையும் நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் இந்த டைம் ஒப்படைக்க வேண்டாம். வேலை பற்றிய சிந்தனை இப்பொழுது உங்களுக்குள் இருக்கும். ஒரு ஊந்து சக்தியாக இருந்து சூரியன் உங்களை செயல்பட வைப்பார். அதனால் ஓய்வு உறக்கம் என்பதெல்லாம் மறைந்து செயல்பட்டு முன்னேற்றத்தை அடையக்கூடிய நிலையும் ஒரு சிலருக்கு உண்டாகும். பொதுவாக கடைசி நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பொன்னான நாட்கள். மாணவர்களுக்கு ஆசிரியர்களுக்கு மரியாதை அதிகரிக்கும். விவசாயிகள் தொழிலாளர்களுக்கு எதிர்ப்பு நிறைவேறும். நீங்கள் பரிகாரம் சொர்ணபுரீஸ்வரர் வழிபாடு செய்தீங்கன்னா வாழ்வில் வளம் உண்டாகும். உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. மன உறுதியோடு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த புரட்டாசியுடைய கடைசி நாட்கள் யோகம்தான். உங்கள் ராசிநாதனால் நினைத்ததை சாதித்து கொள்ள முடியும். வெளியூர் பயணம் லாபம் தரும். மற்றவரால் பாராட்டுப்படுவீங்க. சுக்கிரனுடைய சஞ்சாரம் இந்த டைம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் வருமானம் உயரும். பொன் பொருள் சேரும். கணவன் மனைவிக்குள் இருந்த நெருக்கடி விலகும். சில வேலைகளில் ஈடுபட்டு அதனால் நெருக்கடிக்கு ஆளாக வேண்டிய நிலை உருவாகும். கவனம் தேவை. பண விவகாரத்தில் எச்சரிக்கை அவசியம். புதிய முதலீடு செய்வதற்கு முன் பலமுறை நன்றாக யோசித்து அதன் பிறகு செய்வது நல்லது. குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய தடைகளை தவிடுபொடியாக்கும். இதனால் உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து உயரும். புதிய சொத்து வாங்க வேண்டும் என்ற எண்ணம் இப்போது நிறைவேறும். தடைப்பட்ட வேலை நடக்கும். உறவுகள் உங்களை தேடி வரக்கூடிய நிலை உண்டாகும். ராகுவால் நன்மை அதிகரிக்கும். புதிய நபர்களிடம் எப்போது கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பாலினர் விஷயத்தில் ஒரு அடி தள்ளியே இருப்பது உங்களுக்கு நன்மை உண்டாக்கும். வழக்கமான வேலைகள் எல்லாம் உங்களுக்கு லாபத்தை உண்டாக்கும். அதனால் அதில் கவனம் செலுத்துவது, உத்தியோகத்தில் கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு படிப்பில் இருந்த தடை விலகும். அதனால் படிப்பில் ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுங்க. ஸோ இந்த மாதிரி உங்கள் நட்சத்திரத்துக்கு பலன்கள் கிடைக்கும். நீங்கள் பரிகாரம் சொர்ண காளீஸ்வரரை வழிபாடு செய்தீங்கன்னா வாழ்வில் சுபிட்சம் உண்டாகும். ஸோ இதுதான் உங்களோட நட்சத்திரத்துக்கு பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த புரட்டாசியுடைய கடைசியாக எப்படி எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கன்னி ராசிக்காரங்க இதை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.